இன்னைக்கு முக்கியமான ரெண்டு சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஒண்ணு, அண்ணாமலை அவர்கள் அதிமுகவுடைய அடி வயிற்றுல கை வச்சிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் செய்த அந்த காரியத்தை பார்த்து பாவம் அதிமுக காரங்க கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்காங்க. அதிமுக ஒரு பக்கம் இது மாதிரி கதறிட்டு இருந்தா, அதெல்லாம் பார்த்த திமுக காரங்க ஒரு பக்கம் நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்க்க போறோம். அடுத்ததாக டைம்ஸ் now இருக்கு இல்லையா, நேஷனல் மீடியா டைம்ஸ் now, அவங்க ஒரு கருத்து கணிப்பு ஒண்ணு வெளியே விட்டுருக்காங்க. அதை பார்த்த இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் மற்றும் திராவிட சித்தாந்தவாதிகள் இவங்க எல்லாருமே என்னப்பா இப்படிலாம் நடக்குது, இது மாதிரிலாம் ஆகும் நாங்க நினைச்சு கூட பார்க்கலையே, இது மாதிரியான விஷயங்களா செஞ்சுட்டு இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் அவங்க பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. அவங்க வெளியிட்ட அந்த கருத்து கணிப்பு இருக்கு இல்லையா, அதை யாராலையும் நம்பவே முடியல. இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நாங்களாம் கனவுல கூட நினைச்சு பார்த்தது இல்ல அப்படிங்கிற மாதிரி சில ஊபிஸ்கள் ஓப்பனாவே கதறிட்டு இருக்காங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிக்க போறோம். அண்ட் ஆல்சோ ஒரு ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதையும் சேர்த்து பார்த்துடலாம். ஸோ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம இந்த ரெண்டு முக்கியமான விவகாரங்களை குறித்தும் விலாவரியா இந்த வீடியோல பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று தமிழகம் முழுவதும் டாக் ஆஃப் the டவுனா இருந்த மேட்ரு என்னன்னா, நம்முடைய அண்ணாமலை அவர்கள் டெல்லிக்கு போனார் பாத்தீங்களா. அதுதான் அண்ணாமலை அவர்கள் சும்மா போயிருந்தா கூட பரவாயில்ல, அந்த மனுஷன் இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு ஏழரைய வாங்கி கொடுக்கறதுக்காக போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இங்க நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருமே சொன்ன மாதிரி அண்ணாமலை அவர்கள் ஒரு பெத்த காரியத்தை தான் பண்ணியிருக்காரு. அதிமுகவுடைய அடி வயிற்றுல கை வச்சிருக்காரு. அதிமுகவை சார்ந்த முன்னாள் எம்எல்ஏக்கள் என்ன பண்ணிருக்காங்க, தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை மற்றும் பாஜகவுடைய தேசிய தலைவர் திரு JP Nadda இவங்க ரெண்டு பேர் முன்னாடியும் இந்த அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏக்கள் பாஜக ஜாயின் பண்ணிருக்காங்க. இது தமிழகத்துல பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. அதிமுகவினரிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. அந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அண்ணாமலை அவர்கள் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் பேசியிருந்தாரு. தயவு செய்து அண்ணாமலை அவர்கள் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களும் பாருங்க.
Today is a great occasion for BJP Tamil Nadu, where very esteemed members from different political parties, they have seen the happenings in our country for the last 9 years. And they all have decided in unison that 2024 elections, our Honorable Prime Minister Narendra Modi ji is going to come back to power for the third straight time with a resounding mandate. And all the new joinees who are on the stage along with us, they have decided to strengthen the hands of Honorable Prime Minister Narendra Modi ji in the state of Tamil Nadu. And the new joinees today, very, very senior leaders, they carry with them wealth of experience, very, very huge amount of experience. Some of them are in politics for the last 50 years. And some of them were in political parties when it got founded in the state of Tamil Nadu. And today they all have come here to our party headquarters in New Delhi to join Bharatiya Janata Party and to take blessings from our Honorable National President, Sri J.P. Nadda ji.
We take this opportunity on behalf of our senior leaders who are on the stage to warmly welcome them. And they have very carefully seen the political happening in the state of Tamil Nadu. And at one time, this is the first time in Tamil Nadu BJP, at one time we have 15 former members of Legislative Assembly and one former member of Parliament, 16 people joining the party today. And we have two more former MLAs who have joined the party already during the ongoing Enman En Makkal Yatra, different phases. So altogether 18 people, they have come to the stage today.
18 பேர் ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு மாறியிருக்காங்க. இது வந்து இது வரைக்கும் பெருசா நடக்காத ஒரு சம்பவம். 15 பேர் எம்எல்ஏவா இருந்தவங்க, முன்னாள் எம்எல்ஏக்களா இருந்தவங்க பாஜக சேர்ந்திருக்காங்க. அண்ட் ஆல்சோ ஒரு எம்பி, ஒருத்தர் முன்னாள் எம்பி, அவர் பாத்தீங்கன்னா பாஜக சேர்ந்திருக்காரு. இவ்வளோ பேர் ஒரு கட்சியை சார்ந்தவங்க இன்னொரு கட்சிக்கு வர்றது இதுதான் முதல் தடவை. இவங்க எல்லாருமே வந்திருக்கக்கூடிய காரணம் என்னன்னா, நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை மறுபடியும் மூன்றாவது முறையாக பிரதமரா ஆக்கணும். மோடி அவர்களுக்கு கூடுதலான வலிமை கொடுப்பதற்காக இவங்க எல்லாருமே சேர்ந்திருக்காங்க. மோடி அவர்களுடைய வெற்றிக்காக இவங்க பாஜக சேர்ந்திருக்காங்க. அவருடைய வெற்றிக்காக இவங்க உழைக்க போறாங்க. இவங்க எல்லாருமே மூத்த நிர்வாகிகள், ரொம்ப வருஷம் அரசியல் அனுபவம் மிக்க நபர்கள் தான் இவங்க எல்லாருமே. இவங்க எல்லாருமே இப்ப தமிழக பாஜக சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. நம்ம அண்ணாமலை அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சூட்சமமா ஒரு விஷயத்த சொன்னாரு. எப்போ என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பா நடக்கும், காலம் வரும்போது கண்டிப்பா அந்த ஒரு விஷயத்த நாங்க செய்வோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. அப்ப அவர் அது மாதிரி பேசும்போது புரியல. பட் இதெல்லாம் பார்க்கும்போது, இந்த சினாரியோஸ் எல்லாம் பார்க்கும்போது இப்ப புரியுது, அண்ணாமலை அவர்கள் அப்பவே இதுக்கான ஸ்கெட்சை போட்டுட்டாருன்னுட்டு. இந்த விவகாரத்தை குறித்து பல பேர் பலவிதமான கருத்துக்கள் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழக பாஜகவிற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய இங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இதெல்லாம் அதிமுகக்கு தேவையானதுதான். அதிமுக பாஜக கூட கூட்டணியில இருக்கும் பொழுது பாஜக இருக்கக்கூடிய நபர்களை அதிமுக சேர்த்துக்கிட்டு பாஜகக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணாங்க. கூடவே இன்னொரு மேட்டர் சொல்லியிருந்தாங்க, போறவங்க பாஜக இருந்து அதிமுக போறவங்க சும்மா ஒண்ணும் போல, சைலண்டாவும் போல. அண்ணாமலை அவர்களை குறித்து தப்பு தப்பா பேசி அவர் மீது அவதூறான கருத்துக்கள்லாம் பரப்பிட்டு தான் போனானுங்க. இதெல்லாம் பண்ணாலும் அதிமுக என்ன பண்ணிச்சு, அவங்கள சேர்த்துக்கிச்சு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சங்கிகளுக்கு காண்டு. அந்த காண்டை தான் இந்த இடத்துல சுட்டி காட்டி அதிமுகவை கலாச்சிட்டு வராங்க, அவங்கள மாக்கும் பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி அதிமுக தரப்புல இருந்து ஒரு சில விமர்சனங்களா வந்துட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இத மாதிரி கட்சி விட்டு கட்சி தாவி போன இந்த மாஜி எம்எல்ஏக்கள் இவங்க எல்லாருமே கடந்த 10 ஆண்டுகளாக கட்சியில பெரிய அளவுல எந்த பதவியிலும் இல்லாதவங்க. அவங்க எம்எல்ஏவா இருந்தது கூட எப்பயோ தான், அப்போ எம்எல்ஏ இருந்தவங்களதான் இவங்க இப்போ தூக்கின்னு போயிருக்காங்க.
இவங்கள இப்ப பாஜக சேர்த்ததும் ஒண்ணுதான், சேர்க்காம இருக்கிறதும் ஒண்ணுதான், அவங்க தண்டத்துக்கும் தான் அந்த கட்சியில இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த டயர்ஸ்க்கு ஃபயர் விடுறவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் இந்த டயர்ஸ் எல்லாம் இதை மாதிரி வெளியில சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருந்தாலும் அப்பப்போ அவங்க மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு வருத்தம் இருக்கு இல்லையா, அந்த வருத்தத்தை வெளிப்படையா கொட்டி தீர்த்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. மைண்ட் வாய்ஸ் நினைச்சிட்டு நிறைய இடங்கள்ல ஓப்பனா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவனுங்க வெளியில இப்படி பேசுறாங்க, எங்களுக்கெல்லாம் வருத்தமே கிடையாது, நீங்க கூட்டி போன ஆளுங்களா வேஸ்ட் அப்படி மாதிரி வெளியில பேசிக்கிறாங்களே தவிர உள்ளுக்குள்ள அந்த ஒரு அச்சம் இருக்கு. அடுத்து யாரை தூக்க போறாங்களோ, அடுத்து யார் யாரெல்லாம் போக போறாங்களோ, பல வருஷமா கட்சியில இருந்தவங்களே தூக்கிட்டாங்களே, புதுசா கட்சியில வந்தவங்களே இவங்க தூக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? இத மாதிரியான பயங்கள் இந்த டயர்ஸ்கள் முகத்துல பார்க்க முடிஞ்சது. இது ஒரு புறம். இன்னொரு பக்கம் இந்த திமுக காரங்க, இந்த திமுக ஊபிஸ்கள் இவங்களா இருக்காங்க இல்லையா, இதுங்க நிம்மதி பெருமூச்சையை விட்டுட்டு இருக்குதுங்க. ஏன்னா நேத்து ஒரு செய்தி ஒண்ணு வந்திருந்தது, அண்ணாமலை அவர்கள் டெல்லிக்கு போக போறாரு. டெல்லியில அண்ணாமலை அவர்கள் மற்றும் JP Nadda இவங்க ரெண்டு பேருக்கு முன்னாடி மாஜி எம்எல்ஏக்கள்லாம் பாஜக சேர போறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி ஒண்ணு வந்திருந்தது. எந்த கட்சியில இருந்து மாற போறாங்க அப்படிங்கிற மாதிரி யாரும் மென்ஷன் பண்ணல. அதிமுகவா திமுகவா அப்படி மாதிரிலாம் அவங்க மென்ஷன் பண்ணவே இல்லை. மாஜி எம்எல்ஏக்கள் அப்படி மாதிரி 19 சொல்லிட்டாங்க. இதெல்லாம் பார்த்து திமுக காரங்களும் கொஞ்சம் பீதியில தான் இருந்தாங்க. திமுக இருக்கக்கூடியவர்கள் யாராச்சும் போயிடுவாங்களோ, திமுக இப்ப இருக்கக்கூடியவர்கள் யாராச்சும் போயிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்ப அதிமுக இருக்கக்கூடிய இந்த 15-16 பேர் போனதை பார்த்ததுக்கு அப்புறமா நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. நல்ல வேலைப்பா, நம்ம கட்சியில இருந்து யாரையும் அவங்க தூக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருக்காங்க. இதே மாதிரி நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஓபிஎஸ்களை கிட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்க விரும்புறேன். என்னன்னா, நீங்க கவலைப்பட வேண்டியது 2026 தேர்தல் அந்த காலகட்டத்துல தான். இந்த 2025 கடைசியில அந்த கடைசி மாதங்கள், இந்த டிசம்பரு அப்புறம் 2026 ஜனவரி, இந்த காலகட்டங்கள்ல திமுக இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்கள்லாம் எப்படி பாஜக பக்கம் வராங்கன்றதை மட்டும் பாருங்க. அப்போ சேர்த்து வச்சு கதறுங்க. அதிமுக காட்சியே அண்ணாமலை அவர்கள் அடி வைத்தாதான் கை வச்சாரு, திமுகக்கு சொல்லவா வேணும்? அடுத்ததா பார்க்க போறது எரியரத்தியில எண்ணெய் ஊத்துற மாதிரியான ஒரு செய்தி தான். ஆல்ரெடி பாஜகவுக்கு பல பேர், பல கட்சியில இருக்கக்கூடிய பல பேர் வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா பல கட்சிகள் ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்காங்க. இந்த ஒரு காலகட்டத்துல ஒரு ஒப்பீனியன் போல் ஒண்ணு வந்திருக்கு. அந்த ரிசல்ட்டை பார்த்த இங்க இருக்கக்கூடிய நிறைய பேரு ஐயோ என்ன இத மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு, இத மாதிரிலாம் ஆகக்கூடாது, இவ்வளவு நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் கதறிட்டு இருக்காங்க. டைம்ஸ் now இருக்கு இல்லையா, நேஷனல் மீடியா, அவங்க ஒரு ஒப்பீனியன் போல் ஒன்று எடுத்திருந்தாங்க. அதுல தமிழகத்துல இருக்கக்கூடிய எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு வரப்போகுது, எவ்வளவு ஓட் பர்சன்டேஜ் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு ஒன்று எடுத்திருந்தாங்க. அதனுடைய ரிசல்ட் வந்திருக்கு. இங்க சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுற, தயவு செய்து பாருங்க. பாஜகவிற்கு தமிழகத்துல 20.4%, அதிமுகவிற்கு 16.3%, INDIA கூட்டணி, இந்த புள்ளி வச்ச கூட்டணிக்கு 59.7%. அதர்ஸ் மற்றவை இதுக்கு பாத்தீங்கன்னா 3.6%. அதாவது இந்த புள்ளி வச்ச கூட்டணிக்கு கிட்டத்தட்ட 60% ஓட் பர்சன்டேஜ் வரும் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நாம எல்லாருமே எதிர்பார்த்ததுதான். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில அவங்களுடைய கண்ட்ரோல்ல மீடியாக்கள் இருக்கு. ஸோ அவங்க நினைக்கக்கூடிய விஷயங்களை அவங்க அழகா நெரட்டிவா செட் பண்ணிட்டு போயிடுவாங்க, அதையும் மக்கள் நம்புவாங்க. ஸோ இது வந்து நம்ம எதிர்பார்த்ததுதான். ஆனாலும் 2019 நிலைமை இந்த 2024க்கு இருக்காது அப்படி மாதிரிதான் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக அதிமுக, இவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா 16.3 தனியா, ஓகேங்களா? இவங்க பாத்தீங்கன்னா 16.3. இதுல எல்லாரும் ஆச்சரியப்பட்டது என்னன்னா பாஜகவுடைய ஓட் பர்சன்டேஜ் தான் கிட்டத்தட்ட 20.4, 20.4% ஓட்டு பாஜகவிற்கு விழும் இந்த லோக்சபா தேர்தல்ல அப்படிங்கிற மாதிரி டைம்ஸ் now நடத்தின இந்த ஒரு கருத்து கணிப்புல சொல்லியிருக்காங்க. பொதுவா இந்த மாதிரி நேஷனல் மீடியாக்கள் நடத்தக்கூடிய இந்த ஒப்பீனியன் போல், எக்ஸிட் போல் இது மாதிரியான விஷயங்களை நான் நம்ப மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு தமிழக மக்களுடைய மனநிலை தெரியாது, அவங்களுடைய பல்ஸ் அப்படிங்கிறது தெரியாது, அவங்க எதை வச்சு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது தெரியாது, இவங்க எத்தனை பேர்கிட்ட எதை மாதிரியான கருத்து கணிப்பு எடுத்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனாலே நான் பெரும்பாலும் இதை மாதிரி நேஷனல் மீடியாக்கள் எடுக்கக்கூடிய இந்த ஒப்பீனியன் போல்ஸ், எக்ஸிட் போல்ஸ் இது எதுவுமே நான் நம்ப மாட்டேன். அதாவது தமிழகத்தை சார்ந்து அவங்க எடுக்கக்கூடிய அந்த கருத்து கணிப்புல நான் நம்ப மாட்டேன். ஆனாலும் மற்ற நபர்கள் எடுத்த இந்த ஒப்பீனியன் போல்ல வந்த ரிசல்ட்ஸ்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதுல ஆவரேஜா ஒரு 15% வரைக்கும் தமிழகத்துல பாஜகவிற்கு ஓட்டு இருக்கு அப்படி மாதிரி தான் எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. இதுல இந்த டைம்ஸ் நவுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20.5%, இல்ல 20.4% இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுல பாதி வரட்டுமே, 10% கூட வரட்டுமே, அதுவே பெரிய விஷயம் தான். இத்தனைக்கும் பாஜக தனித்து நிக்குது. தனித்து நிற்கும் போது இந்த அளவு ஓட்டு வாங்குறது, இதுல 20 சொல்லியிருக்காங்க இல்லையா, நாம 10 வச்சுக்கலாம், 10% வாங்குறது பெரிய விஷயம்தான். 2021 தேர்தலில் திமுகவுடைய வெற்றிக்கு மிக முக்கியமான மூல காரணமா இருந்த திரு PK Prashanth Kishore இருக்கார் இல்லையா, அவர் கூட சமீபத்துல ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, பாஜக டபுள் டிஜிட்ல அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் வாங்கும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாரு. மோஸ்ட்லி எல்லா மீடியாவுமே அவர் சொன்ன மாதிரியான விஷயங்கள் தான் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. டபுள் டிஜிட் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. 12 இருந்து 20, 24 வரைக்கும் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஆவரேஜா ஒரு நீங்க 15னே வச்சுக்கோங்களேன், 15% அப்படிங்கிறது உண்மையிலே பெரிய விஷயம்தான். இந்த திமுக, அதிமுக, மற்ற சில்லற கட்சிகள் இவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயமானது, இந்த ஒரு செய்தியானது மிகப்பெரிய ஹார்ட் அட்டாக்கா தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கே நல்லாவே தெரியும், இங்க இருக்கக்கூடிய பல பேரு பாஜகவை விமர்சனம் பண்ணணும்னா என்ன சொல்லுவாங்க, நோட்டா நோட்டா, அவங்கள ஃபர்ஸ்ட் நோட்டாவை வின் பண்ண சொல்லுங்க, நோட்டாக்கு கீழே தான் அவங்க வாக்கே எடுப்பாங்க அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க.
அப்படி சொல்லிட்டு இருந்த பாஜக இப்போ டபுள் டிஜிட்ல ஓட் பர்சன்டேஜ் வாங்க போறாங்க அப்படின்ற ஒரு செய்தியை பார்த்ததுக்கு அப்புறமா இதுங்களுடைய மூஞ்சி, இதுங்க சோசியல் மீடியால பதிவு பண்ணக்கூடிய அந்த கருத்துக்கள், இதெல்லாம் பார்க்கணுமே, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வயிற்றுச்சல் அப்படியே அப்பட்டமா தெரியுது. கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு நாம இந்த ஒரு வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா, தமிழக பாஜக தொடர்ந்து திமுகவிற்கு எதிராக கேள்விகள் எழுப்பிட்டு வராங்க இல்லையா, இந்த கேள்வி 100 அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல அதுல இன்னைக்கு 31வது கேள்வியா ஒண்ணு கேட்டிருக்காங்க. அது என்னன்னா, இங்க சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுறோம் பாருங்க. சேலம் மாவட்டத்தில் கோவிலுக்குள் சென்ற பட்டியலின இளைஞரை தகாத வார்த்தைகளால் திட்டிய திமுக ஒன்றிய செயலாளர் மாணிக்கத்தை கட்சியை விட்டு நீக்கி மீண்டும் சேர்த்தது ஏன்? ஊருக்கெல்லாம் சமூக நீதி பாடம் எடுக்கும் நீங்கள் உங்கள் கட்சிக்காரர்களுக்கு எப்போது சமூக நீதி பாடம் எடுப்பீர்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு கேள்வியை போட்டுட்டு முரசொலியில வந்த ஒரு செய்தியை அவங்களும் இதுல ஆட் பண்ணியிருக்காங்க. ஒழுங்கு நடவடிக்கை ரத்து, தலைமை கழக அறிவிப்பு. சேலம் கிழக்கு மாவட்ட, அதாங்க அந்த ஒரு கோயில்ல ஒரு சம்பவம் நடந்தது பாத்தீங்களா, அதுல சம்மந்தப்பட்ட அந்த திமுக நிர்வாகிய அப்போ இடைநீக்கம் செஞ்சிருந்தாங்க. இப்போ அதை பாத்தீங்கன்னா ரத்து பண்ணிட்டு மறுபடியும் அவங்க கட்சியில சேர்த்திருக்காங்க. அந்த செய்தியை இதுல முரசொலியில போட்டிருந்தாங்க இல்லையா, அதை எடுத்து கேள்வி 100 அப்படிங்கிற இதுல கேள்வியா கேட்டு வச்சிருக்காங்க. இது 31வது கேள்வி. இது வரைக்கும் பாஜக தரப்புல இருந்து கேட்ட எந்த ஒரு கேள்விக்குமே திமுகவோ திமுக நிர்வாகிகளோ யாருமே பதில் சொன்னது கிடையாது. 100 கேள்விகள் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாத்துக்கும் ஒட்டுக்கா சேர்த்து பதில் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிருப்பாங்க போல, தெரியல. எப்போதும் போல இந்த கேள்விக்கும் அவங்க பதில் சொல்லல. அடுத்ததாக நம்முடைய பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள், விவேக் இருக்கார் இல்லையா, நடிகர் விவேக், அவருடைய பாணியில காங்கிரஸ பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காரு. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்னு ஒரு காமெடி வரும் இல்லையா, அதே மாதிரி அதே மாடுலேஷன்ல காங்கிரஸ நம்முடைய மோடி அவர்கள் பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காரு. இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. ஒரு காலத்தில் எப்படி இருந்த காங்கிரஸ் கட்சி இப்படி ஆகிவிட்டதே என நானே கவலைப்படுகிறேன். நீங்க ஏன் சார் கவலைப்படுறீங்க? நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அப்படிப்பட்ட காங்கிரஸ இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு ஆக்குனதே நீங்க தானே. நீங்களே இதை மாதிரி பண்ணிட்டு நீங்களே கவலைப்படலாமா? வரும் நாடாளுமன்ற தேர்தலில் 40 முதல் 50 இடங்களாவது காங்கிரஸ் கட்சிக்கு கிடைக்க நான் பிரார்த்திக்கிறேன். எங்க போய் பிரார்த்திப்பீங்க? அயோத்தி ராமர் கோயில போய் பிரார்த்திப்பீங்களா? அந்த கோயிலாலதான் பாவம் காங்கிரஸே காலியாக போகுது. நீங்க என்னடானாலும் நம்ம மோடிக்கு நக்கல் கொஞ்சம் அதிகம் தாயா. தலைவரே இப்படி இருக்கிறாருன்னா தலைவருக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள்லாம் எப்படி இருப்பாங்க? உண்மையாலே எங்க பாஜகல நிறைய பேர் இருக்காங்க, பயங்கரமா இன்டெலெக்சுவலா பேசுவாங்க, அதே நேரத்துல பயங்கர சர்கஸ்டிக்காவும் போட்டு அடிப்பாங்க. அது இந்த காங்கிரஸை போட்டு பொழப்பாங்க பாருங்க, அதெல்லாம் பாக்குறதுக்கே பரமானந்தமா இருக்கும். அது நம்முடைய மோடி அவர்களுக்கெல்லாம் காங்கிரஸ் கிடைச்சதுன்னா வச்சு செஞ்சு விட்டுருவாரு. இப்ப செஞ்சிருக்காரு பாத்தீங்களா, இது மாதிரி வச்சு செஞ்சு விட்டுருவாரு. காங்கிரஸ் எப்பேற்பட்ட கட்சி, அது எப்படிலாம் இருந்தது, அப்பேற்பட்ட கட்சி இப்ப இப்படி ஆயிடுச்சே அப்படி மாதிரி வருத்தப்படுறாரு. அது மாதிரி ஆனதுக்கான காரணமே இவரு தான். ஆனாலும் பாருங்க எப்படி அவங்கள குத்தி காட்டி அவங்களுக்கு ஒரு ஓரத்துல ஒரு நம்பிக்கை ஒண்ணு இருக்கும் இல்லையா, அந்த நம்பிக்கையை எப்படி உடைக்கிறாரு பாருங்க. மோடி அவர்கள் இது மாதிரிலாம் பண்றது தப்பே கிடையாது. மோடி அவர்கள் இன்னும் இறங்கி செய்யலாம், இன்னும் எவ்வளவுதான் இறங்கி செஞ்சாலும் தப்பே கிடையாது. ஏன்னா காங்கிரஸுக்கெல்லாம் அப்படி செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா காங்கிரஸ் பண்ண அட்டகாசங்கள் அதிகாசங்கள்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இந்த நாடு ஏதோ அவங்க தாத்தா வீட்டு சொத்து மாதிரி கூறு போட்டு அவங்க இஷ்டத்துக்கு ஆடுனாங்க. ஸோ காங்கிரஸ்க்குலாம் இதெல்லாம் கம்மி தான். அவங்கள இன்னும் இறங்கி செய்யலாம், இன்னும் இறங்கி கலாய் கலாய்னு கலாச்சி தள்ளலாம், தப்பே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் தப்பே கிடையாது. ஸோ அவ்வளோதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.